அனைவருக்கும் வணக்கம். சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, இந்த சிம்ம ராசியில் மகம் பூரம் உத்திராம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரக நிலை மாற்றம் எப்போது ஏற்பட போகுது, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இவ்வாறு கிரகநிலை இந்த மாதம் முழுவதுமே அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எப்போ ஏற்பட போகுது, இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயனசயன போகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும்? பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மனதில் ஒரு உற்சாகம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நினச்சதை சாதிப்பீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஒரு காரியத்தை கூட இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்து அதை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. கண்மூடித்தனமாக எதுலேயுமே ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து ஈடுபடுறது நல்லது. ஏன்னா உங்களை பல பேர் தள்ளி விடுறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அன்பை காட்டி ஏமாத்திடுவாங்க. ஆனால் பய நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். தொழிலில் கொஞ்சம் தொய்வு நிலை இருந்தாலும் கூட நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் முடிவெடுக்கிறதுனால அந்த தொய்வெல்லாம் மாறி ரொம்ப லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். இந்த மாதத்தில் நிதி பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் யாருக்கிட்டையும் விட்டுட வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இதையெல்லாம் வந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய சந்தோஷத்துக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வர்ற மாதிரி இருக்கும். நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதானமாக புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சந்தோஷத்திற்கு எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய செயல்கள் ரொம்ப சந்தோஷத்தை தேடித்தர மாதிரி இருக்கும். பயணங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதரர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு எதுலேயுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய துணிச்சல் இந்த அளவுக்கு இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடன் தொல்லை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முக்கியமான வேலையில் மட்டும் சின்ன சின்ன தாமதங்களும் தடைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பிரச்சனையை கண்டா ஒதுங்கி வர்றது ரொம்பவும் நல்லது. நான் எல்லாம் சாதிப்பேன், நான் எல்லாம் செய்வேன், நான் என்னால் முடியும் அப்படின்னு போய் முன்ன நின்னீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வீண் பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி எந்த ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் முன்னோர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதற்கேற்ப நீங்கள் வந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் கூட இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த முக்கிய தகவல்லாம் இந்த டைமு உங்களை தேடி வரும். அதில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட ஓரளவுக்கு சாதகமான பலனாக தான் உங்களுக்கு முடியும். அதே மாதிரி உங்களுடைய உடன் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. அது உங்களை சுற்றி வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். உடனே பலனை எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் தாமதமாக தான் எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கும். அதனால் அவசர முடிவை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முக்கிய நபர்கள் இந்த வந்து யாராவது ஒரு விஐபியோட அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட சில உதவிகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி சக மாணவர்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. மற்ற உறவுக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே பல விதமான துறைகளிலிருந்து இந்த டைமு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கணுமே அப்படின்னு. அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக இந்த டைமில் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சியில் இருந்த அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த டைமு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செயல்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல், உங்களுடைய திறமை இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் முறியடிக்கக்கூடிய ஒரு வல்லமை நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த டைமு நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதையும் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க முன்ன நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். தெய்வ நம்பிக்கை பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். தெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால இந்த டைமு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தொழிலுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் சக தொழிலாளிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக நல்லது. இந்த டைமு அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையுமே நீங்கள் விட்டுட வேண்டாம். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய பொறுப்புகளை யாரை நம்பியும் இந்த டைமு ஒப்படைக்க வேண்டாம். முழுக்க முழுக்க நீங்களே உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்கிறது நல்லது. யார் நம்பியாவது ஒப்படைச்சிங்கன்னா அது சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
வியாபாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்த உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முதலீடெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்களும் புதனும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.